இருக்கு. அந்த காதல் வந்து கன்றாவியா போயின்னு இருக்கு. அஹ் நகை இருந்தால் தான் காதலிப்பேன், அழகு இருந்தால் தான் காதலிப்பேன், மேக்கப் போட்டால் தான் காதலிப்பேன், ட்ரெஸ்ஸு வந்து ஒரு ஒரு ஆடம்பரமாக ட்ரெஸ்ஸு போட்டால் தான் காதலிப்பேன், ஒரு அழகு பேரழகியாக இருந்தால் தான் காதலிப்பேன், அப்படியே ஐப்ரோ, அப்படியே அந்த லிப்ஸ்டிக்கு, அந்த மேக்கப்பு, ஹேரு, இதெல்லாம் வந்து ஒரு அழகாக இருந்தால் தான், பேர் அழகாக இருந்தால் தான் நான் வந்து காதலிப்பேன். அதே போல் வந்து ஆண்கள்கிட்ட வந்து பைக் இருந்தால் தான் நான் காதலிப்பேன். இதுமாரி டியூக்கு, கேடிஎம்மு, இதுமாரி பல்சரு, இது போல் இருந்தால் தான் நான் காதலிப்பேன். காரு, பென்ஸு, பிஎம்டபிள்யூ, இது வந்து இது போல் நான் கார் வச்சிருந்தா தான் காதலிப்பேன். இது வந்து பணம் இருந்தால் தான் நான் காதலிப்பேன், நகை இருந்தால் தான், வீடு இதெல்லாம் இருந்தால் தான் நான் காதலிப்பேன் அப்படின்லாம் வந்து இப்போ வந்து கன்றாவித்தனமாக போயின்னு இருக்கு. அதெல்லாம் காதலே கிடையாது, அதெல்லாம் கன்றாவி, அதெல்லாம் வந்து அழுக்கு இழுக்கு, அதெல்லாம் கேவலமானது அதெல்லாம். அப்ப உண்மையான காதல் என்பது எதுனா, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தவங்க மேல நம்ம வந்து காதலை காட்டினே இருக்கோம் பாத்தீங்களா, அதுதாங்க உண்மையான காதல். அது வந்து இறைவன் வந்து நம்ம கிட்ட காட்டினே இருக்கார், ஒரு ஒரு வினாடியும் நம்ம கிட்ட காட்டினே இருக்கார். அது நம்ம எப்படி வந்து நம்ம வந்து